அனுர அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அமைச்சர் ஒருவர் தனக்கு மறதி நோய் இருப்பதாக தெரிவித்துள்ளார். தனது முக்கிய பதவிகளில் பொறுப்புகளையும் சமநிலையான முறையில் நிறைவேற்றுவதில் தாம் உறுதியாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka விவசாய அமைச்சர் KD Lalkantha dementia எனப்படும் மறதி நோய் இருப்பதாக தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. டிமென்சியா என்பது மூளையின் சில பகுதிகளில் ஏற்படும் மாற்றங்களால் ஏற்படும் ஒரு நோய் நிலைமை. இதனால் நரம்பு செல்கள் மற்றும் அவற்றின் இணைப்புகள் சரியாக செயற்படுவதை நிறுத்துகின்றன. இந்த நோய் நினைவாற்றல் இழப்பு, சிந்திக்க திறன் குறைதல் மற்றும் சிக்கல் தீர்க்கும் திறன் குறைதல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகின்றது. மேலும் நினைவாற்றல் இழப்பு, அன்றாட நடவடிக்கைகளை செய்வதில் திறன் குறைதல், பேசுவதிலும் மொழியை புரிந்து கொள்வதிலும் சிரமம், மனநிலை மற்றும் நடத்தையில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவை டிமென்சியாவின் முக்கிய அறிகுறிகளாகும். இவ்வாறான ஒரு நிலையில் தனக்கு இந்த நோய் இருப்பதாக தெரிவித்த விவசாய அமைச்சர் KD Lalkantha அமைச்சரவை அமைச்சர் உள்ளிட்ட தனது முக்கிய பதவிகளின் பொறுப்புகளையும் சமநிலையான முறையில் நிறைவேற்றுவதில் தாம் உறுதியாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அண்மைய நிகழ்வுகளை மறந்துவிட்டதால் தன்னுடன் விவாதிக்கப்பட்ட குறிப்பிட்ட விடயங்களை பற்றி எழுத்துப்பூர்வமாக தனக்கு தருமாறு தொழிற்சங்க உறுப்பினர்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.